ஜெயிச்சு காட்டணும். நான் உங்களோட இருக்கேன். லட்சியத்தை அடையணும், லட்சியங்களை வச்சுக்கணும். லட்சியம்னா என்ன, இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். உங்கள் உடம்புக்கு மனசும் சந்தோஷம் கேரண்டி. சுபகாரியங்கள் கண்டிப்பா உங்களுக்கு நடக்கலாம். இந்த நூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்களும் ஒவ்வொரு நாளும் ராயலா இருக்கார். நிம்மதி கேரண்டி, வெற்றி கேரண்டி. பெரிய சந்தோஷம் உங்கள் குடும்பத்தில் நடக்கலாம். பெரிய வெற்றி உங்கள் குடும்பத்தில் பார்க்கலாம். பெருத்த பணத்தை பார்க்கலாம், வண்டி வாகனத்தை பார்க்கலாம், சொத்து விருத்தியை பார்க்கலாம். சிங்கப்பூர் கூட சொல்லலாம், யூஎஸ் கூட போகலாம். ஸோ தொழில் முன்னேற்றம், உத்தியோக முன்னேற்றம் கேரண்டி. ஐந்து வருடங்கள் வச்சு கடவுள் கொடுத்த ஒரு பரிசு, மிகப்பெரிய வெற்றி. வேர்ல்டு லெவல் நீங்க வரலாம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. நண்பர்களே, இந்த வீடியோ கும்ப ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் பதினான்காம் தேதி ஒரு குரு பெயர்ச்சி நடக்குது. எக்ஸ்ட்ராடினரி டு கும்பராசி. அதை பற்றின பலனை தான் இப்போ உங்களுக்கு தரப்போறேன். இது ரெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்கு. இந்த கால இருபத்தி ஆறு வரைக்கும், ரெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த குரு பலன் எப்படி இருக்க போகுது, அதை பற்றின விளக்கத்தை தான் உங்களுக்கு தரப்போறேன். நாலு பார்ட்டை தரப்போறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்ல நூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்களுக்கு குரு வந்து பதினாலு மே மாசத்துல இருந்து பதினெட்டு அக்டோபர் வரைக்கும் இந்த வருஷத்துல நேர் கதியில வந்து குரு டிராவல் ஆயிடுறாரு. அப்ப நேரா வந்து அந்த குரு டிராவல் ஆகி அப்படியே மிதுன் ராசி இருந்து கடக ராசிக்கு உங்களுடைய ஆறாம் வீட்டுக்கு போறார். அப்ப ஐந்தாம் வீட்டுல இருக்கிற குரு நேர் கதியில போறபோது அந்த கும்பராசிக்கு என்ன பண்ண போறாருங்கிறது ஒரு நூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்கள் பலன். அதன் பிறகு கடக ராசியில நேரா ஒரு இருபத்தி நாலு நாள், அதாவது பதினெட்டு அக்டோபர்ல உள்ள என்ட்ரு ஆனார்னா பதினொன்று நவம்பர்ல வந்து வக்கரமாயிட்டு திரும்ப அஞ்சு டிசம்பர்ல மிதுன் ராசிக்கு வருவார். அந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு எப்படி இருக்குங்கிறது ரெண்டாவது பார்ட். அதாவது குரு இன் கடகராசி இன் சிக்ஸ்த் ஹவுஸுக்கு. அதன் பிறகு குரு வந்து ஒரு தொண்ணூத்தி ஐந்து நாட்கள் மிதுன் ராசியில் வக்கரமா இருக்கார். அது வந்து ஐந்து டிசம்பர்ல இருந்து பதிமூணு பதினொன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அந்த தொண்ணூத்தி ஐந்து நாட்கள் எப்படி இருக்கிறது மூணாவது பார்ட். அதன் பிறகு உங்களுக்கு லாஸ்ட் பார்ட்ல நாலாவது பார்ட் பதினொன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரு வந்து குரு சாரத்துல நேர் கதியில கடகராசி போய் சேருவார். இந்த நாலு பார்ட்டை பிரிச்சு உங்களுக்கு பலன் தர போறேன். இப்போ நான் பலனுக்குள்ள போக போறேன். இந்த பலனுக்குள்ள போறதுக்கு முன்னால் நண்பர்களே, என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்க, நோட்டிஃபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. எனது அனைத்து வீடியோக்களும் எங்களுக்கு வந்து சேரட்டும். ஏன்னா ஜோதிடம்னா தெளிவான ஜோதிடம். இப்போ கூட எப்படி பலன் கொடுக்க போறேன்னா, நாட்டாட்ட குருவை பார்த்துட்டு இப்போ குரு வந்து குரு சாரத்தில் கூட சனி எங்க இருக்கான்னு பார்க்குறேன். ஒவ்வொரு காலகட்டத்தில் ராகு கேது எங்க இருக்கான்னு பார்க்குறோம். ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே உங்களுக்கு வந்து சனியினுடைய வக்கரம் மற்றது வக்கரம் இல்லாத எல்லாத்தையும் செக் பண்ணிக்கிறேன். ஸோ ஆல் டுகெதரா இந்த டேட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் அக்யூரேட்டாக பலன் கொடுக்குறேன். உங்களுக்கு தெரியும், மனசை பற்றி சொல்லணும்னா நம்ம தெளிவான மனதை பற்றி சொல்லுவோம். இலக்கிய அடைவது எப்படிங்கிறது மனப்பூர்வமாக என்னால் மனதின்படியாக உங்களுக்கு வழிகாட்ட முடியும். தெய்வத்தை எப்படி அணுகிறதுன்னு எனக்கு தெரியும். ஸோ என்னுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு தன்னம்பிக்கையும் மனத்திலையும் வெற்றியும் தரும். தொடர்ந்து என்னோட ட்ரையல் பண்ண நண்பர்களே. இப்போ பலனுக்கு வர்றேன்.
நீங்க எதை டிக்ளேர் பண்ணாலும் தியானத்துல அது நடக்கும். வாழ்ந்தே ஆகணுங்க. எதுலயும் எதுவும் முடியாது. திரும்ப ஜெயிச்சே ஆகணுமா? மொத்த வேர்ல்டு நம்ம கையில் இருக்கும். இப்ப மூலாதார சக்கரம் இயங்க ஆரம்பிச்சிச்சுன்னா முத்திரை இருந்தாலும் இல்லைனாலும் நீங்க கனெக்டட் தான். ரெண்டாயிரத்தி ஐநூறு பர்சன்டேஜ் வேல்யூ உள்ள விஷயமாக நான் கெஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் வழங்கிய அன்பலை, இன்பலை, சந்தோஷலை, அறிவலை, நிம்மதியலை, நம்பிக்கலை, செல்வலை, ஆனந்தலை, வெற்றியலை. சோ ஆள் மனது வேற, வெளி மனது வேற. அப்ப ஆள் மனது தியானம் பண்ணிட்டோம். இப்ப அதுல இருந்து வெளியில வர்றதுதான் தியானத்துல இருந்து வெளியே வர்றது. ஒரு ஒரு நெகட்டிவிட்டியான ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அதுல இருந்து எப்படி வெளியில வர்றது?
இந்த நூற்றி ஐம்பத்தி ஏழு நாட்கள் பதினாலு மே டு பதினெட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னா உங்களுக்கு தெளிவாக சொல்றேன் பாருங்க. இந்த காலகட்டத்தில் பதினாலு மே டு பதிமூணு ஜூன் குரு வந்து செவ்வாய் சாரம் எக்ஸ்ட்ராடினரி, செவ்வாய் ஆறாம் வீட்டில் ராயல். அதன் பிறகு பதிமூணு ஜூன் டு பதினாலு ஆகஸ்ட் குரு வந்து ராகு சாரம், ராகு வந்து உங்க ஜென்ம ராசியில குரு பார்வை கிரேட். அதாவது ராகு சாரத்தில் குருவும் குரு சாரத்தில் ராகுவும் பரிவர்த்தனை யோகம் எக்ஸ்ட்ராடினரி. அதன் பிறகு புனர்வருஷம் தன் சொந்த புனர்வருஷம் ஒன்றாவது ஒன்று ஒன்று ரெண்டு மூணு மூணு சாரத்தில் குரு தன் சுய சாரத்தில் எளிதாக அறுபத்தி ஆறு நாட்கள் டிராவல் பதினெட்டு அக்டோபர் போறார். அப்படின்னா இந்த நூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்களும் ஒவ்வொரு நாளும் ராயலா இருக்கார் குருவை பொறுத்த வரைக்கும். சரி, இதே காலகட்டத்தில் சனி எங்க இருக்காருன்னு பார்த்தா சனி சனி சாரத்தில் இருக்கார். ஸோ அவர் அங்க நல்லா இருக்கார். ராகு பத்தி அங்க சொல்லிட்டா குரு பார்வையில் இருக்காரு, பியூட்டிஃபுல்லா இருக்காருன்னு சொல்லிடலாம். கேது ஏழாம் வீட்டில் இருக்கிறாரு. கேது வந்து உங்களுக்கு சூரியன் சாரத்துல உள்ள பூந்து உங்களுக்கு அதுல இருந்து உங்களுக்கு சுக்கிரன் சாரத்துக்கு வந்துவாரு. Not bad actually. இப்போ நான் பலனுக்குள்ள வந்தேன்னா அந்த நூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்கள் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஜென்மச்சனியில வாடி போய் இருந்திருப்பீங்க. இருபத்தொன்பது மாசம் ஜென்மச்சனி உங்களை விட்டு விலகிட்டா இனிமேல் என்னைக்குமே முப்பது வருஷத்துக்கு ஜென்மச்சனி கிடையாது. அப்படின்னு உங்களுடைய உடம்பு மனசும் எக்ஸலண்டா இருக்கு சனி பயிற்சி ஆனதுனாலேயே கூட. ஆனால் குரு பார்வை நூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்களுக்கு தொடர்ந்து உங்க ராசியை பார்க்கிற பொழுது உங்கள் உடம்பு மனதும் அருமையா இருக்கும். உங்கள் உடம்புக்கு மனசும் சந்தோஷம் கேரண்டி, நிம்மதி கேரண்டி, வெற்றி கேரண்டி. சுபகாரியங்கள் கண்டிப்பா உங்களுக்கு நடக்கலாம், உங்க குடும்பத்தை நடக்கலாம். பெரிய சந்தோஷம் உங்கள் குடும்பத்தை நடக்கலாம். பெரிய வெற்றி உங்கள் குடும்பத்தில் பார்க்கலாம். பெருத்த பணத்தை பார்க்கலாம், வண்டி வாகனத்தை பார்க்கலாம், சொத்து விருத்தியை பார்க்கலாம், வேற நாடுகள் பயணத்தை பார்க்கலாம், பெரிய வெற்றியை பார்க்கலாம், புது பார்ட்னர்ஸ் பார்க்கலாம், புது லைஃப் பார்ட்னர் பார்க்கலாம், புது பிசினஸ் பார்ட்னர் பார்க்கலாம், புது ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். வேற கண்ட்ரியில போய் பெரிய வாழ்க்கையை ஆரம்பிச்சிடலாம். நீங்க சென்னையில் இருக்கிறீங்கன்னா you can travel to Dubai or Singapore கூட சொல்லலாம், யூஎஸ் கூட போகலாம். ப்ரொமோஷன் பெரிய, இப்போ நீங்க வந்து வேலை வாய்ப்பில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கலாம். வேலை இல்லாதனால வேலை கிடைக்கும். ஸோ தொழில் முன்னேற்றம், உத்தியோக முன்னேற்றம் கேரண்டி, குடும்ப முன்னேற்றம் கேரண்டி, செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து மரியாதை பணம். ரெண்டாவது வீட்டில் சனி சனி சாரத்திலே பெருத்த பணத்தையும் வெற்றியும் உங்களுக்கு தராரு. குருவும் தராருன்னா அந்த தன குடும்ப குரு தான் ஐந்தாம் வீட்டில் எக்ஸ்ட்ராடினரி பார்ட்னர் அருமை, திறமையும் அறிவும் புத்திசாலித்தனமும் ஜோரா இருக்கு. லாபம் மிகப்பெரிய லாபம். ஏன்னா லாபஸ்தான குரு தன் சொந்த வீட்டை பார்க்கிறார். பெருத்த லாபத்தை அடையிறீங்க, பெருத்த வெற்றி அடைகிறீங்க, பெருத்த பணக்காரனாக போறதுக்கான எல்லா வாய்ப்பும் இதுல இருக்கு. ஏன்னா லாபஸ்தான லாபஸ்தானத்தை பார்த்துறாங்க பொழுது லாபஸ்தானத்தை சனி வேற உங்களுக்கு பார்க்குற பத்தாம் பார்வையாக பெருத்த தொழில் வெற்றி, பெருத்த பண வெற்றி. ஸோ அப்போ இந்த நூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்களும் மார்வலஸா இருக்க போகுது. உங்க ஜாதகத்தை எடுத்துட்டு போய் நியரஸ்ட் அஸ்ட்ராலஜர் பாருங்க. அங்க ஜாதகத்துல கிரேட்டா இருக்குன்னு சொல்லிட்டாருன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பத்து மடங்கு கூட ட்ரை பண்ணி பாருங்க, ரெண்டு மூணு மடங்குக்கு மேல நீங்க ஜெயிக்கலாம். அல்லது உங்களுடைய அஸ்ட்ராலஜர் ஒரு மென்டர் மாதிரி இருந்து நல்லா உங்களை கைடு பண்ணி நீங்க எனக்கு மெயில் பண்ணுங்க, வித்தனை வீக்ல பேசலாம். இந்த ஒரு வருடத்துல இந்த நூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்கள், சாரி இந்த நூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்கள்ல கிட்டத்தட்ட இந்த ஐந்து மாத காலத்துல என்ன அடைய முடியும்னு கேட்டீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷ வாழ்க்கையை நான் அடைய ட்ரை பண்ணலாம். ஈவன் மூணு வருஷ வாழ்க்கை அடைய ட்ரை பண்ணலாம். என்னால் உங்களை கைடு பண்ண முடியும். அதே மாதிரி என்ன ஒரு பியூட்டிஃபுல் மெடிடேஷன் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். ஒரு எக்ஸ்ட்ராடி நம்ம ஜெயிக்கிறதுக்கான வழியை நம்ம இந்த நூற்றி ஐம்பத்தி ஏழு நாளில் பார்த்துடணும். எதற்காக சொன்னால் ஐந்து வருடங்கள் வச்சு கடவுள் கொடுத்த ஒரு பரிசு, வெற்றி அடைய வழியை பாருங்க. நம்மளுக்கு பெருத்த வெற்றி அடைய போறீங்க. இப்போ அடுத்த பாயிண்ட்ல வர போறேன். அடுத்த நாற்பத்தி எட்டு நாட்கள் எப்படி இருக்க போகுதுங்கிறது தான் பலன்.
இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் எப்படின்னா பதினொன்று பதினெட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமான கடகராசியில வந்து குரு இருக்கிற பலன். கடகராசியில் குருல பதினொன்று நவம்பர்ல குரு வக்கரமாயிருவார். இருபத்தி நாலு நாட்கள் நேராக கடகராசிக்கு போயிட்டு அடுத்த இருபது நாட்கள் திரும்பி வர்றார். இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் ஆறாம் வீட்டில் குருங்கிறது, குரு யாரு உங்களுக்கு? தனகுடும்ப குரு தன் சொந்த வீட்டை பார்க்கிற ஆறாம் வீட்டில் தான் அது ராயல். லாபஸ்தான குரு ஆறாம் வீட்டில் மறையக்கூடாதா? It's okay. ஆனால் தனகுடும்பஸ்தானத்தை பார்த்துறான். இது வந்து கும்பராசிக்கு மட்டும் ஆறுல குருங்கிறது தப்பட மாட்டான். அடுத்து குரு வக்கரம் ஆறாம் வீட்டில் அது நல்லது. அப்ப என்ன அர்த்தம்? டெஃபினட்டா இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் நல்லது. இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் எப்படி இருக்குன்னு அப்ப உங்களுக்கு பலன் சொல்ற பாருங்களேன் நண்பர்களே. கடன் கிடைக்குது, எதிரியோட போராடுறீங்க, போட்டியில போராடுறீங்க, ஜெயிக்கிறீங்க. பாருங்க, எடுத்தோன்னு ஏன் கடன் எதிரி போட்டின்னு வரேன்? அது இருக்கிற வீடு ஆறாம் வீடு குரு, தேவகிரகம் குரு ஆறாம் வீட்டுல இருக்கக்கூடாது. ஆனால் உச்சம் அடையலாம். தன குடும்பம் தன் சொந்த வீட்டை பார்க்கறாங்க பொழுது போட்டியில ஜெயிக்கிறீங்க, பிரச்சனையில ஜெயிக்கிறீங்க, எளிதா வாழ்க்கையை எடுத்துட்டு போறீங்க. பெருசா லோன் வாங்கலாம், பெரிய கடன்களை வாங்கலாம், சின்ன கடன்களை அடித்த அழித்து அழித்தரலாம். தொழில பெரிய வெற்றியை நீங்கள் அடையலாம். வயதில் மூத்தவுடைய தொடர்பும் வாழ்க்கை விருத்தி உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ இந்த நாற்பத்தெட்டு நாட்கள்ல நீங்க சம் சேலஞ்சை நீங்க சந்திப்பீங்க. அதே டைம்ல இதே நாற்பத்தெட்டு நாட்கள்ல சனி வந்து பக்கவா ரெண்டாம் வீட்டுல இருக்கார். சனி இந்த நாற்பத்தெட்டு நாட்கள்ல இந்த அக்டோபர்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் எப்படி இருக்கான்னு கேட்டீங்க, சனியை பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் டிசம்பர்ல உங்களுக்கு வந்து சனி வந்து வக்கரமா இருக்கார். உங்களுக்கு சனி வந்து வக்கரமாக குரு சாரத்தில் இருக்கார். அப்ப குரு வந்து சனியினுடைய சனி சனி வந்து குரு சாரத்தில் வக்கரமா இருந்து குரு வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டுல இருந்து அந்த சனியை பார்க்கும்போது விபரீத ராஜயோகம். ராகு பொறுத்த வரைக்கும் இதே காலகட்டத்தில் எப்படி இருக்கான்னு கேட்டாங்க, ராகு சாரத்திலே இருக்கார். நவம்பர் டிசம்பர்ல சதய நட்சத்திரத்துல வந்துடுறா. அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா குரு நட்சத்திரம் இருக்கா, இதுவும் கரெக்ட் தான். அப்ப எப்படி பார்த்தாலும் இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் under control, challenge and successful life. ஆனால் சுபகாரியத்துக்கு, இன்பத்திற்கு, சந்தோஷத்திற்குரிய காலம் இல்லை. ஆனால் தொழிலில் நீங்கள் வெற்றி அடையிறதுக்கான அருமையான நாற்பத்தெட்டு நாட்களாக இதை எடுத்துக்கிட்டு தொழில் மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணி நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்கிறீங்க நண்பர்களே. ஃபைன். இப்போ நான் உங்களுடைய மூணாவது பாட்டுக்கு வரப்போகிறேன். இந்த மூணாவது பாட்டு என்னன்னு கேட்டால் நண்பர்களே, நம்மளுக்கு ஐந்து டிசம்பர்லேருந்து தொண்ணூற்றி ஐந்து நாட்களுக்கு பதினொன்று மார்ச் வரைக்கும் தொண்ணூற்றி ஐந்து நாட்களுக்கு உங்களுடைய ஐந்தாம் வீட்டில் குரு வக்கரம். இந்த ஐந்தாம் வீட்டில் குரு வந்து குரு சாரத்திலே வக்கரமாக இருக்கிறார். புனர்வசம் மூன்று ரெண்டு ஒன்று அப்படி பாசாரத்தில் ரிவர்ஸ் வராரு. தன் சுய நட்சத்திரத்தில் வக்கரம். ஐந்தாம் வீட்டில் குரு வக்கரம் அடையலாம்னா நல்ல பலன்களை குறைச்சிக்குவார்னு அர்த்தம். ஆனால் அந்த வக்கர குரு கூட லாபஸ்தானத்தை தன் சொந்த வீட்டை பார்க்கறாங்க பலன் வரைக்கும் அது கரெக்டு தான். இதே காலகட்டத்தில் உங்களுக்கு ராகு எங்க இருக்காருன்னு கேட்டாங்க, ராகு ராகு சாரத்தில் இருக்காருன்னு அதுக்கு அர்த்தம். அடுத்து வந்து சனி எங்க இருக்காருன்னு கேட்டாங்க, சனியும் சனி சாரத்தில் இருக்கார். அதுபோக டிசம்பர் மாசம் வரைக்கும் இருபது ஜனவரி வரைக்கும் குரு சாரத்தில் இருக்கார், ஒன்றும் குறைய இல்லை. அப்ப நேருக்கு இதுல குரு போய் சனி போயிட்டு இருக்காரு, அது கோடீஸ்வர யோகம். அப்ப டெஃபினட்டா இந்த தொண்ணூத்தி ஐந்து நாட்கள் எப்படி இருக்குன்னு கேட்டீங்க, நூறுல இருந்து இருநூறு பர்சன்டேஜ் நல்லா இருக்குது. இந்த தொண்ணூத்தி ஐந்து நாட்கள்ல கொஞ்சம் ஸ்லோவா இருப்பீங்க. தினசரி வாழ்க்கையில இன்னைக்கு நடக்கிறது நாளைக்கு நடக்கலாம், நாளானைக்கு நடக்கலாம், இந்த வாரம் நடக்க வேண்டியது அடுத்த வாரம் நடக்கலாம், பணம் வர வேண்டியது ரெண்டு பாட்டா மூணு பாட்டா உங்களுக்கு பிரிஞ்சு வரலாம். சின்ன சின்ன விஷயங்களை உங்களுக்கு வருத்தத்தை தரலாம். சாப்பாடுக்கும் துணிமணி வண்டி வாகனம் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு டிஸ்டர்பா இருக்கும். ஆனா அல்டிமேட் எய்ம்னு சொல்லும் இல்லையா, நம்ம லட்சியத்தை நோக்கி பயணம் பக்காவா போகுது. பணத்துல எந்த கவலையுமே இல்லை, வெற்றியில எந்த கவலையுமே இல்லை, செல்வத்தின் செல்வாக்குல எந்த கவலையுமே இல்லை.
மரியாதையில் எந்த கவலையுமே இல்லை. குடும்ப விருத்தி மிக மிக நன்றாக இருக்குது. எடுக்கிற முடியல நீங்க ஜெயிக்கிறீங்க. சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி வாகனத்துல மிக நன்றாக இருக்கிறீங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுடைய எதிர்கால பயணங்கள், எதிர்காலத்துக்காக போற டிராவலிங், பிரசன்ட் லைஃப் எல்லாமே நல்லா தான் இருக்கு. ஆனால் நிம்மதி சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. காரணம், இன்னைக்கு நடக்கிறது அடுத்த வாரம் நடக்கிற பொழுது உங்களுக்கு அது நடக்காதான்னு தோணிடலாம். அப்போ இந்த பாசிட்டிவிட்டி தான் இந்த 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 தொண்ணூத்தஞ்சு நாட்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்மளுக்கு தேவைப்படுது. அப்போ நீங்க பாசிட்டிவா எடுத்து போயிட்டு அது மிக அருமையா இருக்கும். லைஃப் பார்ட்னருக்குள்ள பிரச்சனை இருக்கானா இல்ல. குடும்பத்தில் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. பார்ட்னர்ஸ்க்கு நல்லா இருக்கானா நல்லா இருக்கு. திறமை, அறிவு, புத்திசாலித்தனத்தில் நம்ம எந்த பயம் பட வேண்டியதில்லை. காரணம், லாபஸ்தானத்தை வந்து குரு பார்க்கிறாரு, தகப்பனா பாகிஸ்தானத்தை ஒன்பதாம் வீட்டையும் குரு பார்க்கிறாரு. அப்போ சமூகம் அறிவு, திறமை, புத்திசாலித்தனத்தையும் லாபத்தில் எந்த குறையுமே இல்லை. கரெக்டாக எடுத்துட்டு போகுது. ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டீங்கன்னா நல்லா தான் இருக்குது. பெண்களுக்கு கேட்டீங்கன்னா நல்லா தான் இருக்குது. ஜாப்ல இருக்கிறவங்க ப்ரொமோட்டால எந்த ஒரு குறையுமே இல்லை. ரிஸ்க் எடுக்காமல் நீங்க எல்லா வேலையும் செஞ்சுட்டா ரொம்ப நல்லது. ரிஸ்க் எடுத்தாலும் பயப்பட வேண்டியதில்லை. எதுக்கும் ரிஸ்க் எடுக்குன்னு சொன்னாலே உங்க ஜாதகத்தை பார்த்துக்குங்க. அதே மாதிரி கடன் வாங்கலாம், கடன் கொடுக்கலாம், வாழ்க்கை எடுத்துட்டு போகலாம், எடுத்துட்டு போகலாம். அரசாங்கம் உங்களுக்கு எல்லா உதவிகளையும் செய்யும். உங்களுடைய லீடர்ஸ், உங்களுடைய டாப் லெவல் இருக்கிற பீப்புள், உங்களுடைய கைட்ஸ், உங்களுடைய சிஇஓ, பெரிய லெவல் இருக்கிறவங்க எல்லாரும் உங்களை கைடு பண்ணுவாங்க. உங்களுக்கு வயதில் மூத்தவங்களுடைய ஆசீர்வாதம், அருள் உங்களுக்கு கிடைக்குது. அப்ப இந்த தொண்ணூத்தி ஐந்து நாட்கள் slightly disturbed and very good travelling நம்ம சொல்லலாம். நண்பர்களே, அடுத்து சொல்றதான் எக்ஸ்ட்ராடனரியான ஒரு பலன். என்ன பலன் கேட்டீங்கன்னா நண்பர்களே, இது வந்து நாலாவது பாட்டுல உங்களுக்கு வர்றேன். இந்த நாலாவது பாட்டுல என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது குரு வந்து பதினொன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து ரெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கிரேட்டஸ்ட் எண்பத்தி மூணு நாட்கள். இந்த எண்பத்தி மூணு நாட்கள் குரு வந்து குரு சாரத்தில் நேர்கதியில் உங்களுடைய ஐந்தாம் வீட்டில் இருக்கார். இதே காலகட்டத்தில் இதே காலகட்டத்தில் ராகு ராகு சாரத்தில் இருக்கார். சதய நட்சத்திரத்தில் அவரு குரு பார்வை வாங்குறாரு உங்க ராசிலே. அது எக்ஸ்ட்ராடனரி. நீங்க சனிக்குள்ள நீங்க போனீங்கன்னா சனி வந்து இதே காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய அந்த மார்ச் டு மேல அவரும் சனி சனி சாரத்திலே இருக்கார். பாருங்க, குரு குரு சாரத்திலேயே, ராகு ராகு சாரத்திலேயே, சனி சனி சாரத்துல, ரெண்டாம் வீட்டில் சனி கோடீஸ்வர யோகம், லாபஸ்தானத்தை பார்க்கறான். ராசியில் ராகு ராகு சாரம், குரு பார்வை வாங்குறான். குரு தன் சொந்த சாரத்துல இருந்து உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கிறான். மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய லாபம், மிகப்பெரிய பணம். உடனே வந்து என் ஜாதகத்தில் ஒண்ணும் இல்ல, நீ ஒண்ணும் இல்ல, நீ பொய் சொல்ற, இந்த மாதிரிலாம் மெயில் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் போடாதீங்க. என்ன காரணம் சொல்றேன்னா நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன். இது வந்து நான் உங்களுக்கு வந்து கும்பராசியினுடைய ஒரு கிளைமேட்டை சொல்றேன், ஒரு அட்மாஸ்பியர் சொல்றேன். நல்லதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு, நீங்க பயன்படுத்திக்கிங்கன்னு சொல்றேன். உங்க ஜாதகத்தில் இல்லைன்னு என்ன பண்றது? தலைவிதல் வேணும் இல்லையா? நான் உத்திரட்டா நட்சத்திரம், நான் மீனராசி. இதே ரேவதி நட்சத்திரம், நான் பிறந்தது வந்து செப்டம்பர் இருபத்தி ஒன்னு நைட் ஒரு பதினோரு மணிக்கு. அதுல இருந்து ஒரு முப்பத்தி ஆறு முப்பத்தாறு மணி நேரம் கூட கிடையாது, ஒரு இருபத்தொன்பது மணி நேரம் கழிச்சு எங்க சொந்தத்துல ஒரு பையன் பிறக்கிறான். அவன் பரம ஏழையா இருக்கான், அவனும் மீனராசி. அப்போ அவனுக்கு எனக்கு இது பொருந்துமா? அவன் ரேவதி நட்சத்திரம், நான் உத்திரட்டா நட்சத்திரம். அப்போ அந்த தம்பி வந்து கஷ்டப்படுறாரு. காரணம், அவர் ஜாதகம் சரியா இல்லை. நான் நல்லா இருக்கேன், என் ஜாதகம் நன்றா இருக்குது. அவன் ஜாதகத்தை எடுத்துட்டு போய் நல்ல அஸ்ட்ராலஜரை பார்த்து நல்லா பிளான் பண்ணி இந்த எண்பத்தி மூணு நாட்கள் மட்டும் இல்லை, இந்த டோட்டல் ஒன் இயரையே நீங்க ராஜ வாழ்க்கை வாழணும். நல்ல கைடோட நீங்க டிராவல் ஆகணும். Astrologer must be like a guide and mentor. உங்க அஸ்ட்ராலஜர் அப்படி இல்லைன்னா எனக்கு மெயில் பண்ணுங்க, நான் கைடு பண்றேன். ரெண்டு மூணு ரெண்டு மூணு மடங்கு ஜெயிக்கிறதுக்கான வழியை பார்க்கலாம். உங்க ஜாதகத்தில் பலவீனமா இருந்துச்சுன்னா அது காம்ப்ரமைஸ் பண்ற வழியாவது பார்க்கலாம். ஆக்சுவலி உங்க ஜாதகத்தில் ஒண்ணுமே இல்லைனாலும் நூறு இரநூறு பர்சன்ட் அடையிற வழியை பார்க்கலாம். அல்லது இன்னொரு வழி இருக்கு. இப்போ நான் வந்து மூன்று வகை மெடிடேஷனை கற்றுக் கொடுக்குறேன். ஒரு மெடிடேஷன் பாலாஜி பிளான், ரொம்ப ஸ்மூத்தா ஸ்மார்ட்டா ஒரு வாரம் பத்து நாளே நீங்கள் அதை கற்றுக்குவீங்க. ஒரே மாதத்தில் வந்து நீங்கள் ஒரு நூறு மடங்கு மன தெளிவு மன உறுதியும் கிடைச்சிரும். இலக்கை நோக்கி பயணம் ஆரம்பிச்சிடும். ஒரு வருஷத்துக்குள்ள ஐந்து வருட இலக்கை அடையலாம், ஐந்து மடங்கு அடையலாம்னு கூட சொல்லலாம். பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இன்னொரு அது வந்து ஒரு மீடியம் பெஸ்ட் கிரேட் மெடிடேஷன். இன்னொன்று ultimate meditation Lakshmi plan. World level நீங்கள் வரலாம். ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்தில் மிகப்பெரிய மனிதனாக, வெற்றிகரமான மனிதனாக, ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக நல்ல எலிகன்ட் லைஃபை உங்களால் வாழ முடியும். அது ஒரு வகையான கிரேட் மெடிடேஷன். இல்லை உங்கள்கிட்ட ஒன்றுமே இல்லை, நான் அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டிருக்கேன் கும்பராசியில், எனக்கு ஏழரை சனி அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் மெயில் பண்ணுங்க. உங்களுக்கு வெற்றி பிளான் ஒரு பிளான் இருக்குது என் பேரில். அந்த அந்த மெடிடேஷன் கற்றுக் கொடுக்குறேன். ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் மெடிடேஷன் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருவேன். அது என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னாங்க, உங்களை ஒரே மாதத்தில் பத்து பதினைந்து மடங்கு மன தெளிவையும் மன உறுதியும் கொடுத்துருவேன். ரெண்டு மாசத்துக்குள்ள உங்களுடைய எய்ம் தெரியும் தெரிஞ்சிடும். உங்கள் இலக்கை நோக்கி பயணத்தை ஆரம்பிச்சிடலாம். மூன்றாவது மாதத்தில் உங்கள் கையில் பணம் ஃப்ளோட்டாக ஆரம்பிச்சிடும். பணம் ஃப்ளோட்டாக ஆரம்பிச்ச பிறகு எனக்கு பே பண்ணுங்க பாலாஜி பிளானுக்கு. பாலாஜி பிளான்ல உங்களை ஒரே வருடத்தில் உங்கள் இலக்கை ஐந்து மடங்கு அடைய செய்யறேன், ஐந்து மடங்கு வெற்றி அடைய செய்யறேன். கிரேட்டாக நம்ம ஜெயிச்சல ஒரு ஒன்னே கால் வருஷம் ஒன்றரை வருஷத்துல. அதன் பிறகு நீங்க வந்து லக்ஷ்மி பிளான்குள்ள வாங்க, வேர்ல்டு லெவலில் வரலாம். யாரு வேணாலும் ஜெயிக்கலாம். மனம் இருந்தால் மார்க்கம் வந்து, சாரி மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. உங்களுக்கு மனசு இருக்கா இல்லையாங்கிறதா. தோல்வி ஒத்துக்கிட்டு கெட்ட வார்த்தை பேசிட்டு அடுத்தவங்களை அபியூஸ் பண்ணிட்டு வாழ்ற ஒரு ஆள்னா உங்களுக்கு நான் பயன்பட போறதில்லை. நல்லா வாழணும், சாதிக்கணும், நல்ல கணவனா இருக்கணும், நல்ல மகனா இருக்கணும், நல்ல அப்பாவா இருக்கணும், நல்ல மனிதனா இருக்கணும் அப்படின்னா you can carry on. என் கூட டிராவல் பண்ணுங்க, நான் உங்களை ஜெயிக்க வைக்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு எக்ஸ்ட்ராடனரியான குருபலன் கும்பராசி. நீங்க பாட்டுக்கு நீங்க அழகா டிராவல் ஆகும், நீங்க அழகா ஜெயிக்க போறீங்க. இந்த எண்பத்தி மூணு நாட்கள் மட்டுமல்ல, நீங்கள் முழுதாக பயன்படுத்தி வெற்றி அடைய வேண்டிய காலமாக இந்த ஒரு வருடத்தை எடுத்துக்கலாம். பாக்கி இந்த எண்பத்தி மூணு நாள்ல கேட்டேனாங்க, திறமை அருமை, அறிவு அருமை, வெற்றி அருமை, தொழில் லாபம் அருமை, கடவுள் கடவுள் ஆசீர்வா ஆசீர்வாதம் அருமை, நீண்ட காலம் நீண்ட காலம் வாழ்வதற்கான திட்டங்கள் அருமை, குழந்தைகள் அருமை, பெயர் புகழ் அருமை, வீட்டில் சுபகாரியங்கள் மிக நன்று. உங்களுக்கே சுபகாரியமா, உங்களுடைய குழந்தைகளுக்கு, உங்க சகோதர சகோதர சமூகம், உங்க வீடு, உங்கள் குடும்பம் உற்சாகப்படுது, செலிப்ரேட் பண்ணுது. அப்பாவுக்கு அருமை. உங்களுடைய நீங்கள் டீனேஜில் இருக்கிறீங்க, டுவெண்ட்டி இயர்ஸ்ல இருக்கிறீங்க, தேர்ட்டி இயர்ஸ்ல இருக்கிறீங்கன்னா உங்களுடைய ஃபாதருக்கு மிக அருமையாக இருக்குது, மதருக்கு நன்றாக இருக்குது, பெர்த் ஃபேமிலி நல்லா இருக்குது, உங்களுடைய ஃபேமிலிக்கே நல்லா இருக்குது, உங்களுடைய கணவருக்கும் மனைவிக்கும் நன்றாக இருக்குது, ஸோ வாழ்க்கை துணைக்கு நன்றாக இருக்குது, பார்ட்னர்ஸ் நல்லா இருக்குது. இது ஒரு elegant royal eighty three days to utilise. அதனால தான் சொல்கிறேன், ஜாதகத்தை நல்லா அஸ்ட்ராலஜி எடுத்துட்டு போய் பாருங்க, நல்ல வாழ்க்கையை ஜெயிக்கிற வழி பாருங்க, மிகுந்த வெற்றி அடையலாம்.
ஸோ எதை வேணாலும் நீங்க கேட்கலாம். இதுல அது அது நடத்தி கொடுத்துருவார் காரியமா. பணம் கேட்கலாம், உடல்நல கேட்கலாம், அன்பு கேட்கலாம், மனைவி கேட்கலாம், குழந்தைங்க கேட்கலாம், நீண்ட நாளா குழந்தை இல்லாத குழந்தை கிடைக்கும், எல்லாத்தையும் கேட்க முடியும். அதன் பிறகு நன்றி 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 தெய்வங்களே, நன்றி தெய்வங்களே, நன்றி தெய்வங்களேன்னு சொல்லுவோம். அதன் பிறகு தெய்வங்களே, நீங்கள் எனக்கு தொடர்ந்து வாரி வழங்கி வரும் எனது அனைத்து தியான பிரார்த்தனைகளுக்கான அற்புதமான பௌதிக பொருட்களுக்கும் காரியங்களுக்கும் நன்றி. அதை மூணு தடவை சொல்லணும். அதான் எனக்கு நீங்க கொடுத்தீங்க அந்த பௌதிக பொருட்களுக்கும் காரியங்களுக்கும் நன்றி, நான் மூணு தடவை சொல்லுவேன். அப்புறம் என்ன சொல்றோம்னா, இது பியூட்டிஃபுல்லான ஒரு பாயிண்ட், இது அப்படியே மூணு தடவை சொல்லுங்க.
இந்த மாதிரி ஐந்து வருடம் போராடின கும்பராசிக்காரர்கள் ஜெயிச்சு காட்டணும். நான் உங்களோட இருக்கேன், நம்மளோட ட்ராவல் பண்ணலாம். நிறைய பேத்துக்கு இந்த தியானம்லாம் கற்றுக் கொடுத்துருக்கேன். அந்த ஷார்ட் வீடியோஸ் எல்லாம் வந்து நாங்கள் இப்போ இனிமேல் யூடியூப்லேயும் அவங்க ஜெயிச்சிருக்காங்க, நல்லா இருக்காங்க எங்கிட்ட தியானம் கற்றுக்கிட்டு.
அவங்களுடைய ஷார்ட் வீடியோஸை நம்ம வந்து யூடியூப்பில் போட போகிறோம், ஃபேஸ்புக்கில் ஏற்றிட போகிறேன். அதெல்லாம் வந்து நம்ம இதில் இன்ஸ்டாகிராம் பார்க்க போகிறீங்க. ஆல்ரெடி நிறைய பேர் ஜெயிச்சிருக்காங்க. நீங்களும் என்னோட வாங்க, ட்ராவல் ஆகலாம். பணம் இருந்துச்சுன்னா ஸ்மார்ட் மெடிடேஷன் கற்றுக்கலாம். நிறைய உங்கள்கிட்ட பணம் இருக்கா, கிரேட் வெற்றிக்கான லக்ஷ்மி மெடிடேஷனில் போகலாம். ஒன்றுமே இல்லைனாலும் will start with வெற்றி பிளான். ஒரே மாசத்துல மன தெளிவு உங்களுக்கு கிடைச்சது பத்து மடங்கு, மனோ தைரியம் பத்து மடங்கு. நம்ம ட்ராவல் ஆயிடலாம், மூவ் ஆயிடலாம். எந்த நிலைமையில் நீங்கள் நின்றுருந்தீங்கனாலும் you can move. ஆனால் உங்கள்கிட்ட ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் வேணும், ஜெயிக்கணுங்கிற ஆசை வேணும். நீங்கள் கெட்ட வார்த்தை பேசிட்டு தப்பாக இருந்துக்கிட்டு கெட்டவராக இருந்துட்டு டீஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா I am not fit for you. லட்சியத்தை அடையணும், லட்சியங்களை வச்சுக்கணும். லட்சியம்னா என்ன, இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதெல்லாம் ட்ராவல் பண்ணுங்க. அருமையான காலம், எக்ஸலண்ட்டான காலம் நண்பர்களே. இந்த மிகவும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய அற்புதமான ஒரு வருடம். கிட்டத்தட்ட ஐந்தாறு வருடங்கள் கழித்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பேசுகிறோம். மேபி ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல வாழ்ந்த ஒரு கிரேட் லைஃபுக்குள்ள நீங்கள் வரப்போறீங்க. லாபஸ்தானத்தில் சனி இருந்தால் என்ன செய்வாரோ அதே விஷயத்தை இந்த ரெண்டாம் வீட்டு சனியும் ஐந்தாம் வீட்டு குருவும் கொடுக்க போறார். The greatest seven இயர்ஸுக்கு முன்னால் இந்த வாழ்க்கை திரும்ப உங்களுக்கு வருது. வெற்றியடையுங்கள். எனது வாழ்த்துக்கள். எனக்கு மேல் கூட நண்பர்களே, ஒரே வார்த்தையில் பேசலாம். ஒரே வார்த்தையில் பேசிட்டு பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிட்டு வாழ்க்கையை ஆரம்பிச்சலாம். நன்றி நண்பர்களே, வாழ்த்துக்கள்.